ஊடகவியலாளரும் பத்திரிகையாளருமான சவுதி அரேபியா பத்திரிகையாளர் ஜாமல் காஷோக்கி கொலை தொடர்பில் புதிய வீடியோ ஒன்றை துருக்கி தொலைக்காட்சி அதிரடியாக வெளியிட்டிருக்கின்றது. சவுதி அரேபியா பத்திரிகையாளர் ஜாமல் காஷோக்கி கொலை விவகாரம் தொடர்பாக சவுதி அரேபியாவுக்கு எதிராக துருக்கி மீண்டும் மீண்டும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுக் கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு வீடியோ ஒன்றை தற்சமயம் வெளியிட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவின் புகழ்பெற்ற பத்திரிகையாளர் ஜாமல் காஷோக்கி அந்த நாட்டு அரசையும் மன்னர் மற்றும் இளவரசர்களை விமர்சித்து ஆங்கிலத்திலும் அரபி மொழியிலும் கட்டுரை எழுதி வந்தார். அதனைத் தொடர்ந்து துருக்கியில் உள்ள சவுதி அரேபியா தூதரத்துக்கு சென்ற அவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையில் சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மான் சம்பந்தப்பட்டிருப்பதான வெளியான தகவல் உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக சவுதி அரேபியாவுக்கு எதிரான கண்டனங்கள் ஒருபுறம் எழுந்தன. ஆனால் இந்த கொலைக்கும் தங்களுக்கும் சம்பந்தமில்லை என்று சவுதி அரேபியா முதலில் மறுத்தது. பின்னர் சாட்சியங்கள் வலுவாக இருந்ததைத் தொடர்ந்து ஒப்புக்கொண்டது. அதன் பின்னர் சவுதி அரேபியாவுக்கு எதிராக வீடியோ ஒன்றை துருக்கி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு வீடியோவை துருக்கி வெளியிட்டிருக்கின்றது. துருக்கியின் ஹபர் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள அதில் இஸ்தான்புலில் உள்ள சவுதி அரேபிய அதிகாரியின் இல்லத்துக்கு ஜாமல் காஷோக்கி வெட்டப்பட்ட உடல் பாகங்களை மூன்று நபர்கள் பெரிய பையொன்றில் எடுத்துச் செல்கின்றார்கள். இந்த இல்லம் சவுதி அரேபியா தூதரத்துக்கு அருகில் தான் அமைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.